இந்த பொண்ணு பக்கம் ஒரு சப்பியான ஒரு பொண்ணு வந்து உட்கார்றாங்க. அடுத்த நிமிஷமே ஏமா எந்திரி, யார் நீ என் பக்கம் வந்து இப்படி நசுக்கிற மாதிரி உட்கார்ற, இவ்வளோ குண்டான்னு ரொம்ப கலாய்ச்சிடுறாங்க. நான் வேணும்னா விண்டோ பக்கம் வந்துட்டான்னு எவ்வளவோ கேட்குறாங்க. சாச்சா அதெல்லாம் கிடையாது, எனக்கு என் பிளேஸை மாற்றி ஆகணும், டிரைவர் என் பிளேஸை சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த நிமிஷமே டிரைவரும் யாராச்சும் பிளேஸ் கொடுங்களேன் ப்ளீஸ்ன்ற பக்கம் ஒரு பிளேஸ் இருக்கு, வேணும்னா வர சொல்லுங்கன்றாங்க. ஓ தேங்க்யூன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் போலான்னு போகுது. சாச்சா உனக்கு ஒன்றும் சீட் தரல, அந்த சப்பியான பொண்ணுக்கு தான் என் பக்கத்தில் சீட்டு தரேன்னு அந்த பொண்ணு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் நீ கண்ணாடியை பார்த்தா பயப்படுவேன்னு அந்த தாத்தா ஒரு சாபம் விட்டுறாங்க. ஏ சி பே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்ச நேரம் தூங்குறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. டிரைவர் நீங்க எல்லாரும் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, எல்லாரும் இறங்குங்க. இவங்க கண்ணை திறந்த உடனே செம ஷாக். ஐயோ என்னடா இது, நான் ஏதோ சப்பியா இருக்கிற மாதிரி இருக்கே, கையெல்லாம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்கே, என்னடா தொப்பையெல்லாம் போட்டிருக்குன்னு கண்ணாடியில செக் பண்றாங்க. அவங்க உருவம் மொத்தமாவே மாறிடுச்சு. அப்புறம் தான் அவங்களுக்கே புரியுது, ஐயோ அந்த கிழமை இப்படி ஒரு வேலையை பண்ணி விட்டு போயிடுச்சான்னு. அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து மேலே இடிக்கிறாங்க. ஏமா இவ்வளவு குண்டா பூசணிக்காவா இருந்துட்டு ஏமா இப்படி வந்து இடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டு போயிடுறாங்க. என்னை எப்படிடா நீ இப்படி சொல்லலான்னு காண்டானாலும் அடுத்த நிமிஷமே இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இவங்க ஒரு மாடல் போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்திருக்காங்க. அதுக்குள்ளதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவரும் கூப்பிட்டு ஏமா உனக்காக பாஸ் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது, ஒழுங்கா சீக்கிரமா வந்து சேருன்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிடுறாரு. ஆனா இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி ஓகே நாம அங்க போய் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலான்னு குடு குடு குடுன்னு அந்த போட்டோ ஷூட் எடுக்கிற பிளேஸ்க்கு ஓடுறாங்க. அங்க போன உடனே அந்த பொண்ணுங்க எல்லாம் இவங்களை பார்த்து கலாய்க்கிறாங்க. என்ன இது, தெரிஞ்சுதான் மாடலிங்னு வராங்களா இல்ல சும்மா தெரியாம வந்துருச்சான்னு, எதுக்கு இங்க வந்திருக்கணும்லாம் கேக்குறாங்க. இவங்க எதுவும் சொல்லாம சைலண்டாவே நிக்கிறாங்க. அந்த போட்டோ ஷூட் எடுக்க கூப்பிட்டாங்களே மேனேஜர், அவர் வந்து பேசுறாங்க. ஏமா யாரு நீ, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, இப்போதான் என்கிட்ட பேசுனீங்களே அது நாதான்றாங்க. ஒல்லியா தானே இருந்தீங்க, இப்போ எப்படி குண்டானீங்க அப்படின்றாங்க. கண்டிப்பா உங்களை செலக்ட் பண்ணவே மாட்டாங்க, போ போன்னு துரத்துறாங்க. இல்ல நீங்க நல்ல போட்டோ ஷூட் எடுக்கிறவர் தானே, நான் எவ்வளவு வேணாலும் காசு தரேன், என்ன ஒல்லியா மட்டும் போட்டோ எடுங்க. உங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி போஸும் கொடுக்குறாங்க. ஆனா எப்படி பார்த்தாலும் குண்டாதான் தெரியுறாங்க. உடனே அந்த பாஸ் கிட்ட அந்த போட்டோஸ் எல்லாம் காட்டுறாங்க. ச்சே என்னடா இது, இவ இப்படி இருக்கா, கண்ணாடியை பாத்துட்டு தான் வரியா அப்படி இப்படின்னு கேக்குறாங்க. ஆனா கடைசியில நான் தேடிட்டு இருந்த ஆளு நீதாமா, இன்னைக்குதான் எங்களுக்கு கரெக்டான ஆளு கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. இருந்தாலும் நான் நல்லாவே இல்லை, குண்டா இருக்க, அக்லியா இருக்கன்ட்டு அவங்கள அவங்களே குறைச்சிக்கிறாங்க. சேச்சே அப்படிலாம் இல்லை, பியூட்டின்றது ஃபேஸ்ல இல்ல, நீங்க எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றீங்கன்னு உங்க ஹார்ட்ல தான் இருக்குன்னு அட்வைஸும் பண்றாங்க. கண்ணை மூடிட்டு திறக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நடந்தது அகைன் நடக்குது. சாரி சாரி உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு நான் என்னை மன்னிச்சிடுங்கன்னு அந்த சப்பியான பொண்ணு அகைன் கேட்குறாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் பேசுனாங்களே அந்த மாதிரி பேசவே இல்லை, அப்படியே கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா மாறிட்டாங்க. சேச்சே அப்படிலாம் இல்லை, நீங்களும் காசு கொடுத்து தானே வரீங்க, ஃப்ரீயா உட்காருங்கன்னு அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. நார்மலா பேசிட்டும் போறாங்க. இதே மாதிரி யாரெல்லாம் உருவம் கேலி பண்ணாம இருந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.